பொம்பளைய பாரு பொம்பளைய.
எப்ப இந்த விழா கமிட்டி வாங்கப்பா.
ஏய்
ஏன் விழா கமிட்டி வாங்க, என்ன கொல்ல போறேன், கொலக்கத்துல உள்ள போறீங்க.
அப்புறம் அடுத்த புருஷனுக்கு அலைஞ்சினா அப்படிதான் கொல்லுவான்.
யார் அடுத்த புருஷன்?
நீதான்.
ஏழை யாரு புருஷன்?
ஏய் ஏன் புருஷன் நீ?
ஒன்னா ஒத்துக்கா ஒத்துக்கா.
நீனு வச்சு வச்சுக்க வச்சாத வச்சுக்காத வச்சுக்காத.
ஓ புருஷன் எவன் உன் புருஷன்?
ஏய் என்ன தொட்டு தாலி கட்ட புருஷன்டி.
நான் கல்லானாலும் கடுக்க புல்லானாலும் போடா போடா கொட்டாட்ட முறை அவசரப்பல என்னைய போட்டு இந்த பாடு வளர்த்துறேன். என்ன மையம் வச்சாலும் என்ன
ஏய் இங்க பாரு, வாயை இழுத்து வச்சு என்ன பண்ண தெரியாது, ஒழுக்கமா பேசு.
இழுத்து வந்து ஒட்ட அப்படி சாப்பிட்டு போடி இவளே.
ஏய் போடி பொம்பளை, மானகட்ட பொம்பளை, அடுத்த புருஷன் அலையிற பொம்பளை வந்துட்டு ஆட்டிக்கிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டு.
யாரு அடியா அடியா என் காலில் ஒரு அடி.
என்ன உள்ள கொட்டை தெரியுது?
அத்தாச்சி என்னது கொட்டை தெரியுது?
ஐயோ
ஏ கொட்டலங்க சீனே இருக்க வத்த.
ஏய் ஏய் அது என்னடி அது அப்படி கிடக்குது கருமம். பொம்பளைய பாரு.
பாத்துட்டியா? நீயும் பாத்துட்டியா? ஏலே ஏ அவதாரிப்பல அருள் அவதாரிப்பல. ஏலே அத்தாத்துக்கு என்னடா தெரியுதுன்ற? ஏலே மானங்கட்ட வேலையை பண்ணா மொழிக்கு வருவத்து வேலையை பண்ண.
ஏண்டி பிறந்ததுல இருந்து எடுக்க மாட்டியா?
ஏலே இந்த வந்துட்டியா, இந்த வந்துட்டியா, இந்த வந்துட்டியா. எப்படி என்னைய கொல்ல போறானே? ஒரு சக்கராத்தி கூட கேட்க மாட்டேன். நான் இனத்தை சொல்லுவேன், இனத்தை சொல்லுவேன். நான் ஒண்ணு எவ்வளவு பாசமா என் பெத்த பிறந்த
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தாலும்
ஐயோ அடிக்காதயா பாவம்.
புருஷனை போய் பெத்தேன் பிறந்தேன் அக்கன்.
ஏய் குந்தாணி கிந்தானின
இன்னும் இன்னும்
என்ன யாரு?
மயிரை இழுத்து வச்சு அறுத்து விடு அறுத்து. என்னடி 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 போடி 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 பொம்பளைய பாரு, கொட்டாங்குச்சி மாதிரி வச்சுக்கிட்டு.
ஏடி ஏன் நீ நல்ல பொம்பளைங்க வா.
என்னடி நீ அரி பாப்பா,
நீ எகனை அடிச்சியோ அகனே யாரு? நீ எல்லாமே ஏ நீ போடி மிருகக்கார வச்சிருந்தவர்.
அரி அரி. நான் ஏய் ஆல்ரோட தூக்கி போட்டு கடந்தவள போடி என்கிட்ட போடி.
ஏன் நீ போடி தாளக்கார வச்சிருந்தவரே?
நீ மைக் செட்டை வச்சிருந்தவள
கொஞ்சம் இருங்க, ஒரு சீரட்டாட்டையும் பேனா எடுத்துட்டு வரேன், மறந்துடுவேன். கணக்கில் கரெக்டாக இருக்க, நாளைக்கு ஆடி ஆஃபீஸில் காட்டணும்.
கடிக்குமா கடிக்கு குடிக்குமா கடிக்கு எனக்கு தான் வந்துட்டு அந்த வந்துட்டு அந்த
போட்டுக்கிட்டு குத்துங்க மாமா குத்துங்க.
வந்துட்டு ஏழை. ஏப்பா ஏய் வாங்கப்பா, எனக்கு ஒரு 100 ரூபா காசு கொண்டு கொடுங்கப்பா, நான் கிளம்புறேன்.
எதுக்குடி
என்ன கொண்டு? ஐயோ நான் இவையில பொழைக்கிறதும் சரி, நான் 100 ரூபாவில கூட பார்த்து பொழைச்சுக்கிறேன்.
விதிக்கிட்டேன்.
இவையில இனிமே அறத்தனா
100 நாள் வேலைக்கு போனேன்னா கிளருக்கு வெட்டிட முடியும்.
அறத்தனா இருக்க மாட்டேன்டா.
போடி.
ஏழை இன்னைக்கு எனக்கு தெரிய கட்டுறான்.
போச்சு.
ஏழை
ஏய் ஊர்ல எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க, அத்தனை ஆம்பளைங்களை பிடிக்க வேண்டியதானே? ஏன் கேமராமேனை புடி, மைக் செட்டை புடி, எதுக்கு ஏன் புருஷனை பிடிக்கிற?
ஏன் நீ போய் மேய்ச்சிருக்கார புடி, நீ புடி.
ஏன் நீ போய் புடி. ஏ இங்க பாருடா, உனக்கு யார் இந்த இடத்துல வேணும்னு நீ சொல்லல, இன்னைக்கு ஒன்னே அறுத்து குமிச்சு போடுவேன்.
ரெண்டு பேரும் அதை பொடி இதை பொடினா உங்க
அடியே நான் எதுல குறைச்சலா இருக்கேன்? என் காலில் குறைச்சலா?
காலை பாரு காலை. ஐயோ ஏய்
ஏன் காலில் கோரத்தேலா இல்ல என் கையில கோரத்தேலா இல்ல மண்டையில கோரத்தேலா.
ஏய், என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாக, மன்னார்குடியில் கேட்டாக, மாயவரத்துல கேட்டாக, சீர்சனத்தியோட வந்து சீமையில கேட்டாக, சிங்கப்பூர்ல கேட்டாக, நம்ம சிவகங்கையில கேட்டாக. ஏய், உன்னை உள்ளூர்ல கூட ஒருத்தன் கேட்க மாட்டான். போ
நீ உன்னைய கேட்டாலும் மயிர் மாதிரி இருக்கும்.
வாடாங்கிட்ட புதுசு வாங்க, உனக்கு பழசு பறிக்கும். அப்படியே முகரைய பாரு, முகரைய.
இந்த தண்டி பொம்பளை தருவியா
இவளை வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அங்க ஒண்ணும் இல்லாத முண்டைய கட்டிக்கிட்டு திரியுது.
தங்கச்சி வள்ளி.
வரட்டும், இன்னைக்கு அந்த அம்மா வரட்டும், நியாயத்தை சொல்லிட்டு வந்து.
அது என்ன? எழிலங்குயிலே இளவள மயிலே அலோலம் பாடும் அன்னமே ஒயிலே.
வடாத வழக்குரத்தேயமானே வந்தேனே மாமன் தாரே.
ஜிஞ்சின்னாக்கடி ஜினக்கனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னாக்கடி ஜினக்கனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா.
போச்சா?
போச்சு. ஏற்கனவே அது 300 கிலோ கூட இருக்காது. எந்திரி.
அருளு முட்டை தெரிஞ்சு போச்சுடா, முட்டை தெரிஞ்சு.
ஏ எந்திரிச்சு வாடி.
ஐயோ,
இது என்னடா இது தைலாங்குஞ்சு மாதிரி?
ஓ, அதை துவைச்சு எத்தனை
ஆஹா, என் பொண்டாட்டி வாசித்தா வட்டி மந்தயம்மனுக்கு முடி இறக்கிட்டா.
அடி மொட்டை முண்டையா
வாடி மானாமரை ஆத்துக்குள்ள போய் சந்திரன் தடவுவான்.
இன்னத்தையும் சிவகங்கை மாவட்டமே பேசுவேன்.
என்னது
பஸ்தாப்பட்டியில ராதாகிருஷ்ணன் வந்து என்னன்னு கேட்டா மஸ்ட புடுங்கினாங்க.
போடி உள்ள.
துவச்சி எத்தனை நாள் ஆச்சோ?
அது வாரு தீபாவளிக்கு வாட்டினா கழுத்திருப்பேன் சேவை மாதிரி.
வணக்கம்மா.
தங்கச்சி
அண்ணா வணக்கம்.
அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு?
திந்து நக்கடி தினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி திந்துன்னா திந்து நக்கடி தினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி திந்து.
ஏய் ஏய்
அண்ணே, இவங்க யாருண்ணே?
நான் தான் நாத்துனா.
ஐயய்யே, என்னடி ட்ரில்லு போடுற மாதிரி வர்ற?
எப்படி நாத்தனா வாங்கும்?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனாரு?
இங்க வாரு,
எங்க உள்போன
உள்பாவடைக்கு கிழவன் துண்டை கட்டிட்டு வந்திருக்காளடா பாதகத்தி மகன்.
துண்டு
அம்மா வா, ஓம் பாவாடை கழட்டு, நீ என்ன துண்டுன்னு. ஆலோலம் ஹாய்
ஆலோலம் ஆலோலமே
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆலோலம்.
சோ ஆலோலம் சோ. தங்கச்சி அப்படியே சோ.
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பரவ வரட்டும்ல. ஆலோலம்.